ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஏஎன் கிச்சன்லேருந்து என்ன செய்ய போகிறோம்னாக்கா காளான் மிளகு மசாலா செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளான சாப்பாடு. இப்போ வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் போட்டுக்குவோம். எண்ணெய் போட்டாச்சு பாருங்கள். அடுத்தது இங்கே பாருங்கள், வரமிளகாய் ரெண்டு எடுத்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு வெங்காயம் பல்லாரி, சின்ன பல்லாரி நைஸாக வெட்டி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, மல்லித்தழை, ஒரு தக்காளி. அப்புறம் லாஸ்ட்டாக போடுறதுக்கு ஜீரகம், சோம்பு, மிளகு. ஓகே, மஞ்சத்தூள், மிளகாத்தூள். ஓகே, முக்கியமான பொருளை உங்கள்கிட்ட காமிக்கவே இல்லையே, காளான். ஓகே, வாங்க இப்போ இங்கே என்னென்னது போடுறதுன்னு பார்க்கலாம். வெங்காயத்தை போடுவோம். வெங்காயம் பொன்னிறமாக ஆகட்டும். அதோட இந்த வரமிளகாயும் போட்டுக்குவோம். போட்டாச்சு, அது பொன்னிறமாகட்டும். வெங்காயம் பொரிஞ்சிட்ருக்கு. இப்போ அதனோட கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். கருவேப்பிலை சேர்த்தாச்சு. கருவேப்பிலை சேர்த்து வதங்கிட்டுருக்கு. இங்கே கொஞ்சோண்டு இஞ்சியும் பூண்டும் நச்சு வச்சுருக்கோம். வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாய் மூணு வதங்கட்டும். இப்போ அதில் நம்ம தக்காளியை போட்டுக்குவோம். நம்ம தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்குவோம். போட்டு நல்லா வதக்கிக்குவோம். வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். அப்படியே கால் ஸ்பூனு மஞ்சத்தூளை போட்டுக்கலாம். போட்டாச்சு.
சும்மா கால் டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கூட அரை டீஸ்பூன் சொல்லிக்கலாம். அரை ஸ்பூனுக்கிட்ட மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்ட பிற்பாடு இந்த இஞ்சியும் பூண்டும் அப்படியே நச்சு வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்குவோம். காளான் வந்து ரொம்ப இல்லை, ஒரு நூற்றம்பது கிராம் தான். அதுக்கு தகுந்தது மாதிரியே மசாலா பொருள் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து ரொம்ப தே அதிகமாக தேவைப்படாத மசாலா. பாருங்கள், இப்போ நம்ம காளானை போட்டுக்குவோம். காளானை போட்டாச்சு. போட்டு அப்படியே நல்லா கிண்டிக்கங்க. ரொம்ப விலையெல்லாம் இல்லை, இது நாற்பது ரூபா தான். ஆ இங்கே பாருங்களேன், நாற்பது ரூபா இந்த டப்பில் இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்களா? ஆ இது எங்கள் சொந்தக்காரங்க ஒருத்தவங்க கடை வச்சுருக்காங்க, சூப்பர் மார்க்கெட். அவங்க கடையில் கொடுத்தாப்புல முப்பது ரூபா கொடுத்துட்டு எடுத்துகிட்டு வந்தேன். பார்த்தீங்களா என்ன காளான் சூப்பராக வந்துட்டுருக்கு. காளான் வந்து தண்ணி விடும். அதை க்ளீன் பண்ணி அலசி நம்ம சுத்தம் பண்ணுறோம்ல, அது தண்ணி கொஞ்சம் விடும். அதனால் தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. தண்ணி இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றலை. இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம், கல் உப்பு சும்மா கொஞ்சோண்டு போட்டுக்கலாம், போதும். இப்போ மூடியை தூக்கி போட்டு வேக வச்சுருவோம். வெந்துட்டுருக்கட்டும். வெந்துட்டு முடிஞ்சோடனே காமிக்கிறேன். இப்போ வாங்க பார்க்கலாம். மூடியை ஓப்பன் பண்ணுவோம். ஓ சுடுதுங்க பயங்கரமாக. பாருங்கள், தண்ணியே ஊற்றவே இல்லைங்க. தண்ணியை ஊற்றாமலே அந்த காளானில் வந்து தண்ணி அதிகமாக விடுது பார்த்தீங்களா? இப்போ லாஸ்ட்டாக வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னாக்க, மிளகு, சோம்பு, சீரகம் இது ரெண்டையும் இதில் தூவிக்கலாம். போட்டாச்சு.
சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் சாப்பிட்டுக்கலாம். சப்பாத்தி கூடயும் சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. காளான் பிரியாணி செஞ்சாலும் நல்லாயிருக்கும். அதெல்லாம் செய்யலை. இங்கே பாருங்கள், இன்னொரு நாளைக்கு காளான் பிரியாணி வந்து செஞ்சு நான் வீடியோ எடுத்து போடுறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க காளான் பிரியாணி. இப்போ வாங்க, அந்த பொடுசாக நறுக்கி வச்சுருக்க மல்லித்தழையை வந்து அப்படியே பூ மாதிரி தூக்கிடுவோம். எப்படி இருக்குது பற்றியலண்ணா, சூப்பராக இருக்குது. ஓகே, காளான் மிளகு கிரேவி ரெடி ஆகிட்டு பாருங்கள். கிரேவி மாதிரியும் இருக்குது, தொக்கு மாதிரியும் இருக்குது, சூப்பராக இருக்குது. பாருங்களேன், காளான் கிரேவி மசாலா. ஓகே, மிளகுத்தூள் ஜீரகத்தூள்லாம் போட்டு செஞ்சுருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் தெரிவிங்க. லைக் போடுங்க, போட மறந்துடாதீங்க. லைக் போடுங்க ஏஎன் கிச்சனுக்கு. ஓகே, நன்றி.